அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று மற்றும் நாளை 2 நாளுமே பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குதுங்க. இந்த 2 நாள்லேயும் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்த பரிகாரங்கள் செய்யணுங்கிறது குறித்து ஏற்கனவே 4 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து செய்யுங்க. சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் டைம்லையும் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் செய்யக்கூடிய ஒரு முறையாக இருக்கும். சிலதெல்லாம் நீங்கள் உங்களுடைய வீட்டிலே செய்யலாம். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் எங்கேயாவது ஊரில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கிருந்தே வந்து செய்கிற மாதிரி முறைகள் கொடுத்துருப்பேன். எப்படி பார்த்தாலும் எல்லாரும் ஈஸியாக செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் நான் அந்த வீடியோக்களில் கொடுத்துருக்கேன். பார்த்து வச்சுக்கோங்க. எது உங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருக்கோ அதை தேர்வு செஞ்சு செஞ்சுக்கோங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ நம்மள நிறைய பேர்த்துக்கு ஒவ்வொரு விதமான கோரிக்கைகள் வந்து இருக்கும். சில பேருக்கு வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கும். சில பேருக்கு இப்போ இருக்கிற கம்பெனியை விட்டு இன்னும் அதிகமான சம்பளத்தில் வேலை கிடைக்கணும் அப்படின்னு இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா டார்கெட் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த மாதத்துக்குள்ளே இவ்வளோ கலெக்ஷன் எடுக்கணும், இவ்வளோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த டார்கெட்டை ரீச் பண்ணணுங்கிறது அவங்களோட கோலாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா இப்போ குழந்தைக்காக வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதாவது நம்மளுக்கு ப்ரெக்னென்சி டெஸ்ட்டு வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வரணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வீடு வந்து கட்டணும் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்காக தேடி அலைஞ்சிட்ருப்பாங்க. இன்னும் சில பேர் குழந்தைங்க வந்து இப்போ நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க, நல்ல காலேஜில் சீட் கிடைக்கணும், இல்லைன்னா ஹையர் ஸ்டடீஸ்க்கு வேற எங்கேயாவது ஒரு நல்ல காலேஜில் இடம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. சிலருக்கு பண தேவை வந்து பிரதானமாக இருக்கும். இவ்வளோ பணம் நம்மளுக்கு கிடச்சிச்சின்னா இந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுவோம் அப்படின்னு இருக்கும். இது தவிர நிறைய விதமான கோரிக்கைகள் ஒவ்வொருத்தங்களுடைய மனசுலேயும் இருக்குது. இன்னும் நான் சொன்னதை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதில் எதுவாக இருந்தாலும் சரி, 3 நாட்களில் இருந்து 9 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக வந்து நிறைவேறுவதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிறைவேறும். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஆண்களும் இதை தாராளமாக செய்யலாம். நிறைய பரிகாரங்கள் கமெண்ட்டில் வந்துட்டு நீங்கள் கேட்குறீங்க, ஆண்கள் வந்து இதை சொல்லலாமா, ஆண்கள் வந்து இதை செய்யலாமா அப்படின்னுட்டு. நம்ம எல்லாருமே வந்து மனுஷங்க தானே. நம்ம எல்லாருக்குமே வந்து பண தேவை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்குது. அது எல்லாம் தீரணுங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரங்கள் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால நான் ஆண்கள்னு மென்ஷன் பண்ணலினாலுமே தாராளமாக நீங்களும் செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனைகளும் நிச்சயமாக வந்து தீரும். சரி, இப்போ அசைவம் சாப்பிட்டுட்டோம் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருக்கீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ உங்களுடைய வீட்டிலே இல்லை, நீங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, லீவில் அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, அங்கேருந்து நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். எங்கேருந்து வேணாலும் நீங்கள் இந்த முறையை வந்து செய்யலாம். கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக நிறைவேறணும், எனக்கு ஒரு வாரத்துக்குள்ளே இந்த விஷயம் முடிஞ்சே ஆகணும் அப்படின்னு எது நினைக்கிறீங்களோ அதுக்கு வந்து இந்த முறையை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைத்தே தீரும். அதில் எந்தவித சந்தேகமுமே வேண்டாம். நிறைய பேர் இதை செஞ்சு பலனடைஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். எப்பேற்பட்ட தேவைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நிறைவேறியே தீரும். ஒரு சாதாரண நாட்களில் வந்துட்டு செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது இன்னைக்கு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த எல்லாத்துலேயுமே காரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பஞ்சமி தாயினுடைய வழிபாட்டுக்குரிய நாள். இந்த நாளில் நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சரி, இது எப்போ செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இப்போ வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் செய்வதற்கு ஆரம்பிச்சிடலாம். நேரங்காலம் பார்க்க தேவையில்லை, ராகு காலம் யமகண்டம் பார்க்க தேவையில்லை. மேலும் இது நீங்கள் இன்னைக்கு நாளைக்கு 2 நாள்லையுமே தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த 3ல் ஏதாவது ஒன்று ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ப்ளூ கலரில் வந்து பயன்படுத்துங்க. இருந்தாலும் சிவப்பு நிறம் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட்டு கண்டிப்பாக வந்து கிடைச்சே தீரும். அதனால் ரெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அது வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. இந்த பேப்பர் பார்த்திங்கன்னா ரூல்டு சீட்டாக இருக்கலாம், இல்லை அன்ரூல்டாக இருக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. பின்னாடி எந்த கிறுக்கல்களோ இல்லை கிழிசலோ ஓட்டை மாதிரியோ இருக்கா இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு எங்கே உட்காந்தா அமைதியாக இருக்குமோ, மனசு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்களோ, அது உங்களுடைய பெட்ரூமோ ஹாலோ இல்லை பால்கனியோ இல்லை பூஜை ரூம்லேயோ எங்கே உட்காந்தா மனசு வந்து அமைதியாக ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இந்த சமயத்தில் ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. ஒவ்வொன்றா கேட்கும்போது தான் இது வந்து சீக்கிரமாகவே வந்து நிறைவேறுது. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஒட்டுக்கா எல்லாத்தையும் கேட்கும்போது கிடைக்கிறதில்ல, ஒன்று ஒன்றா நம்ம நிறைவேற்றிக்கலாம். முதல்ல ஒன்று செய்யலாம், அது நிறைவேறின பிறகு இதே மெத்தடை பயன்படுத்தி இன்னொரு விருப்பத்தை வந்து நிறைவேற்றிக்கலாம். யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, அமைதியாக வந்து இருந்துக்கோங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா குடிச்சுக்கோங்க. மனசு நல்லா அமைதிப்படுத்திட்டு சீக்கிரம் நிறைவேற மாதிரி ஒரு கோரிக்கையை நினச்சிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி இப்போ வந்து நம்ம ஒரு வாக்கியத்தை வந்து எழுதணும். இப்போ இந்த பேப்பரில் நான் சொல்கிற மாதிரியே இப்போ ஸ்க்ரீனில் எப்படி காட்டணும் அதே மாதிரி வந்து நீங்கள் எழுதுங்க. 9 முறை எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். இப்போ நீங்கள் நம்பர் கவுண்டிங்காக 1 2 3 எல்லாம் போடாதீங்க. ஏன்னா இப்போ நான் சொல்கிற நம்பர் மட்டும்தான் வந்து இதில் இருக்கணும். நீங்களே வந்து அப்படியே எண்ணிக்கோங்க. நம்பரில் சீரியல் நம்பர் வந்து போடாதீங்க. இப்போ நான் சொல்கிறது மட்டும்தான் அந்த பேப்பரில் வந்து இருக்கணும். முதல்ல நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 369. இது வந்து பிரபஞ்ச சக்தி ஆற்றல் பெற்ற ஒரு நம்பர் அப்படின்னே சொல்லலாம். இந்த நம்பரை பயன்படுத்தி நம்ம என்ன கேட்டோம்னாலும் கண்டிப்பாக வந்து கிடைச்சே தீரும். 369 இது எழுதிட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு என்ன கோரிக்கை நடக்கணுமோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி எழுதுங்க. இப்போ வந்து பணத்துக்காக தான் எழுதுறீங்கன்னா பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதுங்க. இதே வந்து ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 லட்சம் 5 லட்சம்ன்ட்டு அந்த மாதிரி 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி எழுதுங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, நல்ல வேலை கிடைத்து விட்டது, திருமணம் நடந்து விட்டது, வீடு கிடைத்து விட்டது, இடம் கிடைத்து விட்டது.
நல்ல கல்லூரியில்
இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸை, பாசிட்டிவான இன்டென்ஷனை வந்துட்டு நீங்கள் எழுதணும். அதாவது நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்து எழுதணும். 9 முறை வந்து எழுதணும். 3 6 9 ஃபஸ்ட்டு எழுதணும். பக்கத்துலேயே அந்த கோரிக்கையை வந்து பாசிட்டிவாக, அதாவது நடந்து முடிச்சிட்ட மாதிரி எழுதணும். அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் இடம் விட்டு வஜ்ரகோஷம் அப்படின்னு வந்து எழுதுங்க. வஜ்ரகோஷம் அப்படின்னாவே நம்ம எடுத்த காரியத்தில் வெற்றி அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் எழுதுனதை வந்து நடந்துரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எழுதுகிறோம். இது வாராகி அன்னையினுடைய ஒரு மந்திர வார்த்தை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வார்த்தையை நம்ம இந்த அன்னைக்கு பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். நீங்கள் மற்ற நாட்கள் எழுதும்போது இது யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எல்லா நாளுமே அன்னைக்கு உகந்த நாள் தான், அதனால் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் 1 2 3ன்னு சீரியல் நம்பர்லாம் போடாதீங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டினதை மட்டும் நீங்கள் எழுதுங்க. அப்படியே எழுதும்போதே எண்ணிக்கோங்க, 9 வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே வந்துட்டு உங்களுடைய கையில் வச்சுட்டு இந்த விருப்பம் அப்படியே நிறைவேறிட்டால் எவ்வளவு சந்தோஷப்படுவீங்களோ அவ்வளவு சந்தோஷத்தையும் உங்களுடைய மனசில் வந்து கொண்டு வாங்க. நல்ல ஒரு ஆள் மனசுலேருந்து அதை உணருங்க. அது நடந்துட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்முடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருச்சு, நல்ல காலேஜில் இடம் கிடச்சிருச்சு, நல்ல வேலை கிடச்சிருச்சு, நல்லா பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துல கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்த அழகாக பிறந்துடுச்சு, நம்ம மடியில் இருக்குது, சொந்தமாக வீடு வாங்கியாச்சு, அந்த வீட்டில் வந்து நம்ம உட்காந்துட்ருக்குறோம், நம்மளுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்தாச்சு, கையில் நிறைய பணம் இருக்குது. இதெல்லாம் கேட்கும்போதே சந்தோஷமாக இருக்கு இல்லையா? இது மாதிரி வந்துட்டு நீங்கள் நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி பாசிட்டிவான எண்ணங்கள் தான் வந்து இந்த பிரபஞ்ச சக்தியை ஊக்குவிக்கும், நமக்கு நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் இது மாதிரி வந்து நினச்சிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் மடித்து உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை கபோர்டில் வச்சுக்கிட்டாலும் சரி, பூஜை அறையில் வச்சுக்கிட்டாலும் சரி, எங்கே உங்களுக்கு வசதிப்படுதோ அங்கே வந்து வச்சுக்கோங்க. தினமும் இரவு தூங்கும்போது நீங்கள் இதை எடுத்து ஒரு முறை வந்து அப்படியே படிச்சுட்டு திரும்பவும் இதே மாதிரியே வந்து நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இந்த மாதிரி 9 நாட்கள் வந்து நீங்கள் செய்யணும். 9 நாட்கள் கழித்து இந்த பேப்பரை வந்து ஒரு நெருப்புலேயோ மெழுகுவர்த்தியிலையோ காட்டி எரித்து என்னுடைய சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி, thank you universe அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லிடுங்க. கண்டிப்பாக 3 நாட்கள்லேருந்து 9 நாட்களுக்குள்ளே உங்களுடைய விருப்பமானது கட்டாயம் வந்து நிறைவேறிடும். இந்த 3 நாளுக்குள்ளே நிறைவேறிடுச்சு அப்படின்னா அந்த 4வது நாளே நீங்கள் அதை எடுத்து எரிச்சிட்டு சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுறலாம். அடுத்த கோரிக்கைக்கு மறுபடியும் வந்து எழுதி வைக்கலாம்.
9 நாள் கழிச்சும் நிறைவேறலை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பேப்பரை எரிச்சிருங்க. மறுபடியும் புதுசாக ஒரு முறை வந்து எழுதுங்க. சிலதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் தான் காரணமாக இருக்கும், தடையாக இருக்கும். அந்த கர்ம வினை நீக்கக்கூடிய மந்திரம் கூட நேற்று ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் தினமும் 11 முறை சொல்லுங்கள். கூடவே இந்த மெத்தடையும் செய்யுங்க. கண்டிப்பாக எப்பேற்பட்ட மலை போன்ற விஷயமா இருந்தாலும் அதை சீக்கிரமாக வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த நம்பருக்கும் இந்த வார்த்தைக்கும் கண்டிப்பாக உண்டு. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.